மர தோப்பவே எழுதி வச்சேனே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஐயா நீங்க கொடுத்த அந்த சந்தன மரம் கொஞ்ச நாளைக்கு என்னுடைய வயித்தை கழுவுச்சிங்க அப்படின்றாரு. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவர் கரிமுட்டம் போட்டு அதை வித்திருக்கிறாரு. அதோட மதிப்பு என்னன்னு அவருக்கு தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு இன்றைக்கு மிகப்பெரிய இயற்கை சீற்றத்துக்கு நம்ம ஆளாக்கி இருக்கோம். எங்க பார்த்தாலும் வெள்ளம், தொடர் வெள்ளங்கள் வருது. அப்ப இயற்கை வளங்களை ஃபுல்லாக ஆக்கிரமிக்கிறாங்க. அந்த நீர் குளங்கள் ஏரிகளை தூர்வார இன்றைக்கு நாம மறந்து விட்டு போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய யாராக வேணா இருக்கட்டும், நீங்க எல்லாரும் குழி பறிச்சிருப்பீங்க, நானும் குழி பறிச்சிருப்பேன். நம்ம மனிதர்களுக்கு குழி பறிக்கிறதை விட்டுட்டு மரங்கள் நடுவதற்கு குழி பறித்தோம்னாலே இன்றைக்கு சமுதாயம் மட்டுமல்லாம வருங்கால சமுதாயமும் நல்ல மகிழ்ச்சியாக வாழும். அதற்கு குமிழியம் கிராமத்திலே இந்த நந்தவனம் ஒரு மிக அருமையான சாட்சி. பார்ப்பதற்கு எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது. இந்த ஒரு எழில் சூழ்ந்த ஒரு நிலத்தை பண்படுத்தி பக்குவப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் முத்துகிருஷ்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எவ்வளோ பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு காட்சியை இன்றைக்கு இயற்கை விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வாரினுடைய கொள்கையோடு தொடர்ந்து அவர் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி தான், ஒரு அமைப்பை ஒரு இயக்கத்தை தொடங்குவது எளிது, ஆனால் தொடர்வது கஷ்டம். ஆனால் இன்றைக்கு முத்துகிருஷ்ணன் தான் தொடங்கிய காலம் தொட்டு தொய்வின்றி எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு. அவரோட பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் அவருக்கு உதவி செய்கிறாங்க. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ அவர் வீடை போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இலவச மரக்கன்றுகள் கொடுக்குறாரு. அந்த மரக்கன்றுகள் எப்படி இருக்குது அப்படின்னா, அவருடைய பெற்றோர்கள் அந்த மரக்கன்றை பராமரிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தையை எப்படி வளர்ப்பார்களோ அந்த மாதிரி அந்த மரக்கன்றுகளை வளர்க்குறாங்க. வளர்த்து இலவசமாக அந்த மரக்கன்றை கொடுத்துக்கு இருக்காங்க. அப்போ தன்னால் இயன்ற இந்த சமுதாயத்திற்கு எதை செய்ய வேண்டுமோ அதை முத்துகிருஷ்ணன் சரியாக செய்து கொண்டிருக்கிறார். குமிழியம் கிராமம் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இயற்கையில் பொதுவாக எவ்வளையோ மரங்கள் நட்டவங்களை வனமகன் அப்படின்னு சொல்லி ஜாதவ் பயங்க சொல்லுவாங்க, இந்திய வனமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வருங்காலத்தில் தமிழகத்தின் உடைய ஜாதவ் பயங் என்று சொல்லுகிறக்கூடிய அளவிற்கு முத்துகிருஷ்ணனுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இனி வருங்காலங்களிலும் அதுவும் தொடரும் என்று யாராலும் மறுக்க முடியாது. அதே மாதிரி ஆப்பிரிக்காவினுடைய வங்காரி மாத்தாய் கோடிக்கணக்கான மரங்களை நட்டாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்வையாளர்களுக்கு உங்களுக்கும் தெரியும், போட்டித் தேர்வுகளுக்கு படிப்பவர்களுக்கும் தெரியும். அப்படியாப்பட்ட வங்காரி மாத்தாய் மரங்கள் நட்டாங்க. இன்றைக்கு முத்துகிருஷ்ணன் அத்தகைய பணியை செய்துக்கிட்டு வர்றாரு. வருங்காலங்களில் தமிழ்நாட்டினுடைய வங்காரி மாத்தாய் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஸோ அவருடைய பணி மென்மேலும் சிறக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த குமிழியம் கிராமத்திற்கு வந்து இந்த அழகான ரம்மியமான இந்த நந்தவனத்தை நீங்கள் கண்டுகளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.